இந்த மரணத்தை பொறுத்த வரைக்கும், இந்த மரணத்துடைய செய்திகளை நாம் அணுகுவதை பொறுத்த வரைக்கும் சில மக்களை நீங்க பார்க்கலாம். என்னன்னு சொன்னால், மரணத்தை வந்து அவங்க விரும்புற வார்த்தைகள், மரணத்தை கேட்கிற மாதிரியான வார்த்தைகள், மரணத்தை வந்து என்ன ஆசை வைக்கிற மாதிரியான வார்த்தைகள் வந்து நிறைய என்ன செய்யும் வரும். இந்த மாதிரி விஷயங்களை ரசூலுல்லாஹ் எப்படி அணுகினாங்க என்பதுல எங்கள்கிட்ட ஒரு தவறான புரிதல் என்ன செய்யுது இருக்குது. மரணத்தை ஆசைவைத்தல் அப்படி என்பது மார்க்கத்துல தடையான உண்டாடு கேட்டா இல்லவே இல்லை. மார்க்கத்துல தடையான உண்டாடு கேட்டா இல்லவே இல்லை. ஒரு முஸ்லிம் பிறந்ததிலிருந்து மரணத்தை பத்தி சொல்லித்தான் என்ன செய்யறான், வளர்க்கப்படுறான். அவன் செய்யற ஒவ்வொரு வேலைகளை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மரணத்தை ஆசை வச்ச செயல்பாடு தான் என்ன செய்யும் இருக்கும். அஹ்காமு தமன்னில் மௌத், மரணத்தை என்ன அதை ஆசைவைத்தல் சம்பந்தமாக ஒரு நூல் என்று தமிழ்ல ஒரு நூல் வந்திருக்கு, முகமது இப்னு அப்துல் வஹாபோடு சம்பந்தப்படுத்தி. அது அவர் எழுதிய நூலே அல்ல, விளங்கிட்டா? அதை நிஸ்பத்து வந்து பாத்திலானது, அவர் எழுதியதல்ல. இந்த அதாவது மரணத்தை ஆசைவைத்தல் என்பது எப்ப மார்க்கத்துல தடை செய்யப்பட்டுச்சு என்று சொன்னால், உலக காரியங்களுக்காக மரணத்தை ஆசை வைக்கிறது தான் கூடாது. அதுக்குத்தான் மரணத்தை ஆசைவைத்தல் என்ன செஞ்சுக்குது, தடை செய்யப்பட்டிருக்கு. ஒரு நோயாளிகிட்டையோ மற்றவர்கள்ட்டையோ யார்கிட்டயோ மரணத்துக்குரிய ஆசை இப்படி வெளிப்பட்டுச்சுன்னா, எப்படி தீன் சார்ந்து வெளிப்பட்டால், இபாதத்து சார்ந்து வெளிப்பட்டால், நல்ல விஷயங்கள் சார்ந்து வெளிப்பட்டால், நன்மைகளை எதிர்பார்த்து வெளிப்பட்டால் அதை நம்ம தடை செய்யக்கூடாது. அது என்ன தடை, எதை நம்ம தடை செய்யலாம் அப்படின்னா, இருக்கிற வேதனைக்கு பதிலாக நான் மௌத்தாகி போறது என்னது நல்லது என்று சொல்றாரு. இப்ப அவர் எதுக்கு சொல்றாரு, உலக வேதனைக்கு என்ன செய்யறாரு சொல்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற, ஒரு காலம் வரும், யமுர்ரு ரஜுலு பிகப்ரி அஹி, அவன் தன் சகோதரனுடைய கபருக்கு பக்கத்தால நடந்து செல்வான். நடந்து செல்லிட்டு என்ன சொல்வான்னா, யாலை தனி மக்கானா, நான் அந்த இடத்துல இருந்திருக்க கூடாதா? யாருடைய இடத்துல? அந்த ஜனாசாவுடைய இடத்துல நான் இருந்திருக்க கூடாதா? அவருக்கு மறுமை பற்றி எந்த சிந்தனையும் இருக்காதுன்றாங்க சொல்லுவாங்க. மறுமை பற்றி எந்த சிந்தனையும் இருக்காத நிலையில் அதை சொல்லுவார். இருக்கிற நிலையில சொன்னா அது என்ன தடை இல்லை. இல்லாத நிலையில சொல்றது வந்து தற்கொலையை கேட்பதற்கு சமம். அதுதான் அந்த இடத்துல என்னது கூடாது என்று சொல்லப்பட்டுச்சு. இப்ப பாருங்க, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து இந்த சமுதாயத்தில் உள்ள அதாவது தலை, அதுல நான் அடுத்த பாயிண்ட சேர்த்து சொல்லிட்டு போயிட்டுறேன். அதுல அதாவது சஅத் இப்னு முஆத் வந்து அந்த மதீனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகைக்கு மிக பிரதானமான முக்கியமான நபித்தோழர். சஅத் இப்னு முஆத், சஅத் இப்னு உபாதா மிக முக்கியமான நபித்தோழர்கள். அவங்களுடைய அந்த அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா எங்கேயும் தன்னை தீனை வெற்றி பெறத்துக்கு போதுமா, வெற்றி பெற செய்ய போதுமான. ஆனா இந்த உலகத்துல நன்றி கூறப்பட வேண்டியிருக்கிறாங்களே, அதுக்கு காரணமானவர்கள். அதுல சஅத் இப்னு முஆத், சஅத் இப்னு உபாதா மிக முக்கியமானவங்க. ரசூலுல்லாஹ்வோட உள்ளத்தோடு உள்ளத்தோடு ஒன்றித்து போன ஒரு நபித்தோழர். அந்த நபித்தோழர் அதாவது அவருக்கு காயம் அவருக்கு ஏற்பட்டு அவர் அந்த இடத்துல என்ன செய்யறாரு, அந்த பள்ளியிலே ஒரு இடத்துல வைக்கப்பட்டிருந்தார் சஅத் இப்னு முஆத். சொல்ல போனா மதீனாவுடைய அடுத்த ஆட்சியார்னு அவரை சொல்லலாம். முக்கியமான அதாவது வேட்பாளர்கள் வந்து நிக்க முடிந்த முக்கியமான தலைவர்கள் யார் ஒருத்தர் இந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. அவரு வாழ்க்கையை முடிக்கவே இல்லை. இந்த இடத்துல இந்த நாலாவது ஒரு பகுதியை நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த மூணாவது பகுதிக்கு வரணும். என்னன்னா, நிறைய பேருடைய உள்ளத்துல என்ன இருக்குது அப்படின்னால், அல்லாஹ் என்னைய மௌத்தாக்க மாட்டான், ஏண்டா நான் இந்த குடும்பத்துல முக்கியமான ஆள், நான் வந்து முக்கியமான நபர், என்னாலதான் இந்த குடும்பமே இருந்துட்டு, அதனால கொஞ்சம் எப்படி ஒரு 6, 7, 10 வருஷம் நமக்கு என்ன செய்யும் போகுமா இருக்கும். மத்தவங்க எல்லாம் மௌத்தாகினாலும் சரி நம்மளுக்கு ஒரு டைம் இருக்கு. ஏன்னா அவன் பாக்குறான் நிறைய ஆக்சிடென்ட் நம் கண் முன்னால நடக்கு, நான் மௌத்தாகிறேன் இல்லையே, நீ மௌத்தாகிற இல்லைனாலதான் அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறாய். அவன் அப்படி யோசிச்சு வந்தான் முட்டினவன் ஏற்கனவே சரியா. இதை நினைக்கிறாங்க இல்ல, இதை நினைச்சு நான் ஒரு முக்கியமான ஆள், நான் மௌத்தாக மாட்டேன்னு என்ன செய்யறான் நினைக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் அல்லாஹ் தாலா என்ன அந்த முக்கியத்துவத்தை வழங்க மாட்டான். இது அவனுடைய தீன். நீங்க நிறைவேற்றலைன்னா எஸ்தபதில் கௌமன் கைரக்கும் சும்ம லா யகூனு அம்சாலக்கும், உங்களை மாத்திட்டு இன்னொரு சமுதாயத்தை அல்லாஹ் என்ன செய்வான், கொண்டு வருவான். அல்லாஹ்விடத்தில் அதிகாரம் செலுத்த யாரையும் அல்லாஹ் தாலா என்ன செய்ய மாட்டான், விட மாட்டான். அந்த மாதிரி இல்ல, சஅத் இப்னு முஆத போல அந்த மார்க்கத்துக்கு தேவையான வேற யார் இருப்பான்? சஅத் இப்னு முஆத் மிக தேவையான நபர். அவர் அல்லாஹ் தாலா என்ன செஞ்சுட்டா அடுத்து அந்த சஅத் இப்னு முஆதுடைய அந்த சப்ஜெக்டே பாருங்க, அவர் அதை எப்படி விளங்குறாரு. இதை நீங்க இந்த 3 நாளை சேர்த்து விளங்குங்க. அவர் வந்து அந்த இடத்துல வைக்கிற ஒரு பெரிய ஒரு காயம் அவருக்கு. அப்ப அந்த நேரத்துல அந்த அந்த அவங்களுக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய, பனூ குரைலாவுக்கு என்ன செய்ய வேண்டிய தீர்ப்பு ஒன்று சொல்ல வேண்டியிருக்குது. அந்த தீர்ப்பு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்க தீர்ப்பு சொல்லல. அந்த தீர்ப்பு ரசூலுல்லாஹ்ங்களுக்கு ஒரு தீர்ப்பு இருக்குது, அந்த தீர்ப்பு அவர் சொல்லல ரசூலுல்லாஹ். ஏன்னா மதீனாவாசிகள் இவங்க. அப்ப தீர்ப்பு மார்க்கத்தோடு உள்ள தண்ட தோழர்கள் நீதியா தான் சொல்லுவாங்கன்னு தெரியும். இப்போ நம்ம ஊருக்கு வந்து நம்ம ஊர்ல வழியெல்லாம் கொடுத்து எல்லாம் ஏற்பாடு செஞ்ச பின்னால ஊர்ல உள்ளவங்களுக்கு எதிராக தீர்ப்பு சொல்ல வேண்டிய ஒரு கட்டம் என்ன செய்யுது வருது. சஅத் இப்னு முஆத் வந்து சரியா ஒரு அதாவது விரோதிகளாக துரோகிகளாக நடந்த இறை நிராகரிப்பாளர்களுக்கு, எல்லாருக்கும் அல்ல, இறை நிராகரிப்பாளருக்கு என்ன தீர்ப்பு கொடுக்கணும் அது அப்படியே சொல்றாங்க. சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் நீங்க அல்லாஹ்வுடைய தீர்ப்பு என்ன செஞ்சீங்க இந்த இடத்துல சொன்னீர்கள் அப்படின்றாங்க. அந்த நேரத்துல சஅத் இப்னு முஆத் ஒரு துவா கேட்கிறார். அந்த துவா பாருங்க, இந்த 3 நாளோட சம்பந்தப்பட்ட விஷயம். என்ன சொல்றாங்கடா, யா அல்லாஹ், எனக்கு இந்த மார்க்கத்துடைய விஷயத்துல எங்களுக்கும் காவிர்களுக்கும் இதுக்கு பின்னால ஏதாவது மிஞ்சி இருந்தால் போராட்டங்கள் யுத்தங்கள், அதாவது நம்ம தாழ்த்தப்பட்டிருக்கிறோம் பலகீனப்பட்டிருக்கிறோம், இந்த மாதிரி கட்டத்துல எங்களுடைய தேவைகள் இன்னும் என்ன செய்து இருக்குது, நிறைய யுத்தங்கள் செய்ய வேண்டியிருக்கின்ற எதுவும் மிஞ்சி இருந்தால் என்னை வாழவை, இல்லையண்டா இந்த காயத்தை வெடிக்க செய்யு துவா கேட்டாங்க. ஃபஃப்ஜுர்ஹானாங்க, என்ற காயத்தை என்ன செய் வெடிக்க செய்து விடுன்னு கேட்டாங்க. சுப்ஹானல்லாஹ், தலைமைத்துவத்துக்கான அத்தனை சான்ஸும் உள்ளவர் இன்னும் மார்க்கத்துடைய பரிபூர்ண நிலைகளை எல்லாம் அந்த சூழல்ல காணவும் இல்லை. அந்த நேரத்துல சஅத் இப்னு முஆத் இந்த வார்த்தையை சொல்றாங்கடா, அந்த கேட்ட துவாவை கேட்டு கொஞ்ச நேரத்துல காயம் வெடிச்சு அவருக்கு என்ன செய்யுது, இரத்தம் ஓட ஆரம்பிக்குது, இரத்தம் ஓட ஆரம்பிக்குது. அப்ப அங்க உள்ளவங்க பாக்குறாங்க, இது இங்க எங்கிருந்து ரத்தம் வருதுன்னு பார்த்தா சஅத் இப்னு முஆத் என்ன அவர் வந்த அந்த மரணத்துடைய அந்த இறுதி வேலை என்ன செய்யறாங்க அடைந்து கொண்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வேகமா வந்தாங்க. ரசூலுல்லாஹ் காலில் என்ன செஞ்சாங்க, அவங்களோட தலையை வச்சாங்க. ரசூலுல்லாஹ் அழுதார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், அவர் அழுதார்கள். அந்த அழுகையில தான் ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஜஸாக்கல்லாஹு கைரன், அல்லாஹ் உங்களுக்கு என்ன கூலி தரட்டுமாக, இந்த சமுதாயத்தின் சார்பாக அல்லாஹ் உங்களுக்கு சிறப்பான கூலி என்ன செய்யட்டும் தரட்டும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு அளித்த வாக்கை நிறைவேற்றி விட்டீர்கள்.
விளங்கிட்டா? அல்லாஹு தாலா உங்களுக்கு அளித்த வாக்கை நிறைவேற்றுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், அந்த வார்த்தையை சொன்னான்னு பார்க்கிறோம். ஏனென்றா வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் அவசரமா முடிச்சு அவருக்கு வந்து தலைமைத்துவம் தானே லட்சியமா இருந்திருக்கும் குஃபுர்ல இருக்கிற டைம்ல. ஆனா மார்க்கம் என்று வந்த பின்னால வேலை முடிச்சுட்டு நினைச்சிட்டாரு. என் வேலை என்ன செஞ்சது, முடிஞ்சது, நான் இனி எல்லா சப்ஜெக்டையும் முடிச்சிட்டோம். அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பின்னால் நடந்த யுத்தத்தின் பொழுதுதான் என்ன சொன்னாங்க, இதுக்கு பின்னால் நாங்க யுத்தம் செய்வோம், எங்களுக்கு எதிராக யுத்தம் என்ன செய்யாது, நடக்காது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான்றதை பார்க்கிறோம். இந்த இடத்துல இந்த மூணாவது நாலாவது பகுதியை பாருங்க அன்புள்ள சகோதரர்களே. அதாவது ஆசை வைத்தல், மரணத்தை ஆசை வைத்தல் மார்க்கத்துக்காக எந்த தடையும் இல்லை என்பது மிக தெளிவாக என்ன செய்யுது அதுல விளங்குது. மரணத்துக்காக ஆசை வைத்தல் மிக தெளிவாக விளங்குது. நிறைய பேர் மார்க்க ரீதியாக இந்த விஷயத்தை சிந்தித்திருக்கிறார்கள். இமாம் புகாரியுடைய பிரார்த்தனைகள், நிறைய பேருடைய பிரார்த்தனை நீங்க என்ன செய்யலாம், இதுல நீங்க பார்க்கலாம். அதே நேரம் நான்காவதாக என்ன புரிஞ்சு கொள்றாருன்னா, அல்லாஹ்வுக்கு நான் தான் இந்த மார்க்கத்துக்கு தேவை என்ன முறையில் என்ன செய்யக்கூடாது, நடந்து கொள்ள. எனக்கு இந்த மார்க்கம் என்ன தேவை, எனக்கு இந்த தீன் தேவை, நான் நன்மைகளை அதிகரித்துக் கொள்ள, கடமைகளை அதிகரித்துக் கொள்ள எனக்கு இந்த தீன் தேவை, எனக்கு இந்த மார்க்கம் தேவை என்ற அடிப்படையில தான் நாங்க என்ன செய்யணும், நடந்து கொள்ளணும். எங்களோட செயல்பாட்டுல மரண விஷயங்கள்ல அதுதான் நடந்து கொள்ளணும். அல்லாஹ் தாலா ஒருத்தனுக்கு தேவை இருக்கிற டைம்ல அவனை எடுத்துட்டானே என்ற மாதிரி எங்களோட பேச்சு வரக்கூடாது. இவன் குடும்பத்துல முக்கியமான ஆள் அல்லாஹ் தாலா எடுத்துட்டானே, அவருக்கு முக்கியமான அல்லாஹ், சாதாரண பேச்சுக்கள் எதுவும் தடை இல்லை. அதை நம்பிக்கை சார்ந்து அதை என்ன செய்யக்கூடாது, அதை பேச நிறுவுற மாதிரி பேசக்கூடாது, ஏதோ குறை வச்ச மாதிரியான வார்த்தை என்ன செய்யக்கூடாது, பேசிவிடக்கூடாது. இந்த வார்த்தைகள் தவறானவைகள். அதே போல மரணத்துல ஒரு நோயாளியா இருக்கலாம், யாராக இருக்கலாம், அவங்க பேசுற சந்தர்ப்பத்துல இது மிக முக்கியமானது. அதாவது மரணத்தை ஆசை வைத்த மாதிரியான வார்த்தைகள், சில நடந்த பாதிப்புகளை கூட எக்ஸெப்ட் பண்ண மாதிரி பேசுறதை நம்ம வரவேற்கணும். ஒரு அதாவது ஹிஷாம் ibnu உர்வா சொல்றாரு, உர்வத் ibnu ஜுபைர், ஜுபைருலான மகன் உர்வா, அவருக்கு வந்து ஒரு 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 அது ஒரு காலில் ஒரு புண் ஏற்படுது. அது வந்து உட்டிச்சுன்னு சொன்னா அப்படி இடுப்பு வரைக்கும் தாண்டி போய் ஆளை அழிச்சிடும். அப்ப அந்த நேரத்துல மருத்துவ வழிகாட்டுன்னு சொல்லப்படுது, காலை எடுத்துருங்க, காலை எடுத்துருங்கன்னு சொல்லப்படுது. அப்ப காலை எடுக்குமாறு சொல்றாங்க, காலை எடுக்குமாறு சொல்றாங்க. அந்த எடுக்குமாறு சொல்ற சந்தர்ப்பத்துல மயக்கம் தஹ்தீர் பண்ணவான்னு கேட்கிறான், கொஞ்சம் மயக்கமாக்கிறவான்னு கேட்கிறான். மயக்கமாக்கவான், அவர் மயக்கமாக்குறதை விரும்பல. யுத்த களத்துல கலந்து கொண்ட நபித்தோழர்கள் மயக்கமாக்குறது என்ன செய்யல, விரும்பல. அந்த ஹையாக இருக்கிற நேரத்தில் எந்த ஒரு மயக்கமும் இல்லாம அந்த கால் என்ன செய்யுது, வெட்டப்படுது. அவர் அந்த வலியுடைய வார்த்தை ரெண்டு வார்த்தை சொன்னாரே தவிர வேற எதுவும் சத்தம் போடல என்றார். இந்த வலிக்குது என்ற மாதிரியான ஒரு முனகல் சத்தம் சொல்லுவோமே, அதை தவிர அவருடைய வாயிலிருந்து வேற எதுவுமே என்ன செய்யல, வெளிப்படவில்லை. எடுத்த உடனேயே அவர் அந்த காலை பார்த்து சொன்ன வார்த்தை என்னடா, அல்ஹம்துலில்லாஹ், உன்னை கொண்டு நான் பாவத்தை நோக்கி நடக்கவும் இல்லை, எந்த ஒரு கடமையான தொழுகை நான் என்ன செய்யல, நான் விடவும் இல்லை, என்னது பிரியும் வரைக்கும் அதை விடவும் இல்லை. இந்த வார்த்தை அவர் என்ன செய்யறாரு, சொல்றார். அப்போ ஒரு நோயாளியாக இருந்து கொண்டு மார்க்கம் சார்ந்த சில வார்த்தைகளை தன்னை ஆறுதல் படுத்த, தன்னை திருப்திப்படுத்த, மரணத்தை எதிர்பார்க்கிற மாதிரியோ அல்லது காயங்களை தாங்கிக் கொள்ற மாதிரியோ வார்த்தைகள் சொல்ற சந்தர்ப்பத்தில் நம்ம அதை என்ன செய்யணும், வரவேற்கணும். அது அவருக்கு என்ன செய்யும், ஒரு தெம்பை கொடுக்கும், இறைவன் சார்ந்த ஒரு நெருக்கத்தை அதை என்ன செய்யும், அவருக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான அதாவது விஷயங்கள்ல நாங்க மிகவும் ஒரு கவனத்தை செலுத்த வேண்டும். இது போல நிறைய பகுதியை நான் இந்த இடத்துல சொல்லலாம். முக்கியமாக நாலு உங்களிடத்துல என்ன செஞ்சிருக்கிறேன், மரணம் சார்ந்த நம்ம இதை தேடணும். மரணம் சார்ந்த விஷயங்களில் ரசூலுல்லாஹ்வோட அணுகுமுறை என்ன, நம்ம படிச்ச ஹதீஸ்களிலேயே நிறைய இஸ்தின்பாத்தாத்துகள் நமக்கு இருக்குது. மரணம் சார்ந்த விஷயங்களில் எங்களுக்குரிய அணுகுமுறை முஸ்லிம் சமுதாயத்துடைய அணுகுமுறையாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும், பிரதான அணுகுமுறையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். முதலாவது, நாங்க ஜனாசாவிடம் இருந்து தூரமாகுவதை போல உலகத்துல நடக்கக்கூடியவைகள் எல்லாமே, எதிர்பார்த்தல், நிற்றல், மறந்து போதல், சில ஞாபகங்கள் மீறி மீறி வந்துட்டு அப்படி போறது, இவைகள் எல்லாமே நாங்க அவர்களை ஜஃபா கஷ்டப்படுத்துறோம் என்ற அர்த்தம் அல்ல. இது வந்து என்ன, அவர்களை நாம் அல்லாஹ்விடத்துல ஒப்படைச்சிட்டோம். அவங்களுக்கான பிரார்த்தனையும் துவாக்களும் அவ்வப்போது ஞாபகம் வர டைம்ல செய்யணுமே தவிர இந்த மாதிரியான புரிதல்கள் நமக்கு வழியை என்ன செய்யக்கூடாது, அதிகரிக்க செய்யக்கூடாது. அப்படி வந்தா பிரார்த்தனை, அதுக்கு ஜியாரத்தும் பிரார்த்தனையும் தான் எங்களுக்கு உண்டு என்ற அந்த முக்கியமான விஷயம். இரண்டாவது, ஜனாசாவை பொறுத்த வரைக்கும் என்ன, புகழாரத்தை மேக்சிமம் தவிர்த்துடணும். அதுவும் குறிப்பா வணக்க வழிபாடுகள் இடத்தை மேக்சிமம் தவிர்த்துடணும். அவரை பத்தி வரலாறு எழுதுறதோ, ரசா அவரை பத்தி என்ன அதாவது இரங்கல் தெரிவிக்கிறதோ மார்க்கத்துல பிழை உண்டல்ல. ஆனால் அதை வந்து எப்படி லெவல்ல இருக்குன்னு அவரை மறுமையை அழிச்சிடுற மாதிரி என்ன நம்ம சொல்லிடக்கூடாது. மறுமையை அழித்து விடுவதை போல என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. முஸ்லிம்கள் இது எந்த அளவுக்குன்னா குஃபுர்ல மரணிச்சவங்களுக்கு கொண்டு போட அப்படி செஞ்சிடறாங்க. உங்களுக்கு தெரியும், புதுசா மரணித்த பாடகர் விஷயத்துல எந்த லெவலுக்கு போனாங்க, சரியா? அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி சொர்க்கவாதியா தான் இருக்குமெல்லாம் சொல்லிட்டாங்க. அந்த இடத்துக்கு போற லெவலுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. மூன்றாவது, ஒரு ஜனாசாவுடைய மரண ஆசைகளை ரெண்டா பிரிச்சுக்கொள்ளணும். உலக ரீதியான நஷ்டத்துக்காக பேசுறதை தவிர்க்க சொல்லிடணும், அது பிழைன்னு சொல்லிடணும், ரசூலுல்லாஹ் தடை செஞ்சாங்கன்னு சொல்லிடணும். மார்க்க ரீதியாக அவர் காயங்கள்லயோ மரணத்திலேயோ ஆசை வைப்பது எந்த விதமான தடையும் என்ன இல்லை, அது அவருக்கு ஆறுதலை தான் பல இடத்துல என்ன செய்யும், கொடுக்கும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். நான்காவதாக, ஒருவரை வந்து அவருடைய தேவை இருக்க கைப்பற்றப்பட்டார் என்ற மாதிரியான அணுகுமுறை நமக்கு இருக்கக்கூடாது, நமக்கும் வரக்கூடாது, மற்றவர்களுக்கு என்ன செய்யக்கூடாது, அதை ஊட்டக்கூடாது. அவரை தேவை, உங்களுக்கு இவ்வளவு தேவையான ஒரு ஆளை எடுத்துட்டாங்கன்னா அப்ப அந்த இடத்துல அவங்க எம்டினஸ் ஒண்ணு என்ன செய்யுது, ஒரு ஒரு அதாவது இடைவெளி ஒன்று அங்க ஏற்படுது. அந்த இடைவெளியை ஆறுதலா தான் நம்ம பேசணுமே தவிர இல்லாட்டி இல்லை என்ற அடிப்படையில் என்ன செய்யக்கூடாது, நம்ம பேசிவிடக்கூடாது. அந்த தாக்கம் உண்மையாக இருந்தாலும், அந்த தாக்கம் உண்மையாக இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சு விடக்கூடாது, பேசிவிடக் கூடாது என்பதை இந்த அனைத்து செய்திகளும் எங்களுக்கு என்ன ஒரு சிறப்பான ஒரு வழிகாட்டலா இருக்கின்றன. இது போல இன்னும் உள்ள விஷயங்கள், அதாவது மரணத்தோடு சம்பந்தப்பட்ட இன்னும் உள்ள விஷயங்கள் நிறைய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவைகளில் ஒரு இஸ்லாத்துடைய முஸ்லிம்களுடைய மார்க்கத்துடைய அணுகுமுறையை நாங்கள் கடைபிடிக்கிற மக்களாக அல்லாஹ் தஆலா அனைவரும் ஆக்கியருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.